கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களே, மீண்டுமாய் ஒரு புதிய மாதத்தில் உங்களை நான் சந்திப்பதில் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த 10 மாதங்களாக கண்ணின் மணிபோல் பாதுகாத்து 11வது மாதத்துக்குள் நடத்தி வந்த பரிசுத்தமுள்ள பிதாவுக்கு ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் துதியும் புகழும் உண்டாவதாக என்று ஆண்டவருடைய நாமத்தை இந்த நாட்களை மகிமைப்படுத்துவோம். இன்றைய நாளிலும் 1ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை இந்த காலை வேளையிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, தேவன் சிநேகிதிக்கிற சிநேகிதம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், தன்னை சிநேகிதிக்கிறவர்களை நான் சிநேகிதிக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவதாக நாங்கள் கர்த்தரை சிநேகிதிக்க வேண்டும், கர்த்தரை நேசிக்க வேண்டும், கர்த்தரை இந்த நாட்களில் கர்த்தரிடத்திலே அன்பு வைக்க வேண்டும், அவரை நாங்கள் தேட வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களில் இந்த வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், அதிகாலையிலே என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, அதிகாலையிலே எழுந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தேவனுடைய நாமத்தை உயர்த்தி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் இந்த நாட்களிலே அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு உபத்திரவங்கள், நெருக்கங்கள் இந்த நாட்களிலே சூழ்ந்து கொண்டாலும், ஆனாலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாங்கள் காலையிலே எழுந்து இந்த நாட்களிலே அவரை தேடுவோமா இருந்தால் அப்படிப்பட்ட உபத்திரவங்கள், அப்படிப்பட்ட நெருக்கங்கள், அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நம்மை விட்டு இந்த நாட்களிலே நீங்கி போகும் என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளே. அதனாலே அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் நீங்கள் ஆண்டவரை தேடுகிறவர்களாய் இந்த நாட்களிலே இருங்கள். ஆண்டவருடைய சமூகத்தை இந்த நாட்களிலே நாடுகிறவர்களாய் இந்த நாட்களிலே இருங்கள். ஆண்டவருடைய சமூகத்தை நாடி தேடி இந்த நாட்களிலே அவருடைய சமூகத்திலே வருகிற வேளையிலே தான் கர்த்தர் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே வெளிப்பாடுகளை தருவார் என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவதாக ஆண்டவரை சிநேகிதியுங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பூமியிலே வாழுகிற சாதாரணமான இந்த நாட்களிலே பாருங்கள், அங்கே அதாவது சுவாசம் இல்லாத மனுஷனை இந்த நாட்களை நாங்கள் சிநேகிதிக்கின்றோம். நாசியிலே சுவாசம் இல்லாத மனுஷன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் நாசியிலே சுவாசம் இருக்கும், ஆனால் அந்த சுவாசம் எடுக்கப்படும் போலே அவன் அங்கே அழிந்து போகிற மனுஷனாய் இருக்கிறார். ஆனால் அழியாதவராய் என்றென்றுக்கும் ஜீவனோடு இருக்கிற அந்த தேவனை சிநேகிப்பதற்கு நமக்கு என்ன தடையாக இருக்கிறது அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே? அது மட்டுமல்ல, நமக்கு நித்திய ஜீவனை தரப்போகிற அந்த ஜீவனுள்ள தேவனை சிநேகிப்பதற்கு நமக்கு என்ன தடை இருக்கிறது? நமக்காக உயிரை விட்ட, நமக்காக இரத்தம் சிந்தின, நம்முடைய அக்கிரமங்கள் பாவங்களை மன்னித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் சிநேகிக்கிறதற்கு நமக்கு இந்த நாட்களில் நாங்கள் என்ன கொடுக்கிறோம் என்பதை முதலாவதாக இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இலவசமாக அவரை சிநேகித்து இலவசமாக இந்த நாட்களை அவரிடத்திலே இந்த சிநேகத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு அதிகாலையிலே இந்த நாட்களிலே அவரை தேடுகிற வேளையிலே அவர் நமக்கு வெளிப்படுகிறது மட்டுமல்ல, அநேக வெளிப்பாடுகளையும் தந்து இந்த நாட்களை நடத்துகிற தேவனாய் இந்த நாட்களை இருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு உள்ளங்களே, கடந்த மாசங்களிலே அங்கே நடந்து வந்த சில துக்கமான காரியங்கள், நெருக்கமான சூழ்நிலைகள், பிரச்சனையான பணப்பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் அல்லது வேறு ஏதும் பிள்ளைகளை குறித்த கவலைகள், எல்லா காரியங்களையும் விட்டுவிட்டு முதலாவது நீங்கள் தேவனை சிநேகிதியுங்கள். தேவன் எல்லா காரியங்களையும் உங்களுக்கு சீர்படுத்துவார். அது மட்டுமல்ல, அதிகாலையிலே அவரை தேடுங்கள். தேடுகிற வேளையிலே அவர் உங்களுக்கு அதர்சனமான தேவன் தரிசனமாகி அங்கே மறைக்கப்பட்ட சத்தியங்களை, நடக்க போகிற காரியங்களை எல்லாவற்றையும் அவர் வெளிப்படுத்துகிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறார் என்பதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனை தேடுகிற வேளையிலே தேவன் சகலவற்றையும் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதித்து நடத்தக்கூடிய தெய்வமாயிருக்கிறார். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி இந்த நாட்களை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே இந்த மாசத்தில் முதலாவது நாளிலே ஒரு திருப்பம் இந்த நாட்களில் உண்டாகும்படியாக ஆண்டவரே இந்த வேளையிலே ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தாவே, இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற பிள்ளைகள் இந்த நாட்களிலே ஆண்டவரே உம்மை தேடவும், ஆண்டவரே கர்த்தாவே உம்மை சிநேகிதிக்கவும் அதிகாலையிலே நீர் அவர்களுக்கு அந்த கிருபையை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த வாக்குத்தத்தங்களை தந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய கரத்துக்களே இந்த நாட்களை ஒப்புக் கொடுக்கிறேன். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆமேன், ஆமேன்.